Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையில் விருதுகள் பலவென்ற முன்னோடி அலைவரிசையாகிய தேசிய தொலைக்காட்சியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளை வழங்குவதற்காக தேசிய தொலைக்காட்சியின் செய்தி கலையகத்திலிருந்து இணைந்திருக்கும் நாம் நான் சிவராஜா தக்கீஷன்.
ராதிகா வின்சன்,
முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடற்றொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை. அரசாங்க வைத்தியசாலைகளில் குருதி மாற்றூட்டல் சேவைகளை விரிவாக்குவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் இதுவரை நடத்தப்பட்டிராத பாடங்களோடு தொடர்புடைய பிரத்யேக வகுப்புகளுக்கும் பிரசாரங்களுக்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை. வெனிசுலாவின் நடப்பு நிலைமை பற்றி இலங்கை அரசாங்கம் மிகுந்த கவனத்தோடு கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருப்பதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவிப்பு. வெனிசுலாவின் முன்னாள் உபஜனாதிபதி டெல்சி ராட்ரிகஸ் அந்நாட்டின் இடைக்கால அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம்.
அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள்.
கடந்த காலத்தில் அமுல்படுத்தப்பட்டு தற்போது செயலிழந்த நிலையில் காணப்படும் கடற்றொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை மீள அமுல்படுத்துவதற்கு கடற்றொழில் அமைச்சினால் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய கடற்தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு உரிய ஒரு ஓய்வூதிய திட்டம் ஒன்றை நாங்கள் கடந்த காலத்தில் இருந்தவை பல்வேறு வழிகளில் அது தோல்வி அடைந்திருக்கின்றது அல்லது பின்னடைவுக்குள்ளாகி இருக்கின்றது அல்லது அவைகள் செயலிழந்து போயிருக்கின்றது. அவ்வாறு செயலிழந்து போயிருக்கின்ற நிலைமையில் இன்றைக்கு எங்களுடைய மீனவர்களுக்கு அவர்களுக்கு ஓய்வூதிய முறைமை ஒன்றினுடைய தேவை அத்தியாவசியமாக இருக்கும். அப்ப அந்த அத்தியாவசியமாக இருக்கின்ற இந்த ஓய்வூதிய முறைமையை வெகு வேகமாக நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எங்களுடைய கடற்தொழில் அமைச்சினால் முன்னெடுக்கப்படுகின்றோம்.
கடந்த பொதுத் தேர்தலில் தமக்கு அதிகளவான வாக்குகளை அளித்த சிறுபான்மை மக்களை பாதுகாப்பது தமது அரசாங்கத்தின் தலையாய கடமை என்பதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வழங்கல் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று இடம்பெற்ற அவசரகால சட்ட நீடிப்பு தொடர்பான பாராளுமன்ற விவாதத்தின் போது தெரிவித்தார்.
உங்களுடைய அடக்குமுறை என்கிற வித்தியாசம் இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவத்தினுடைய முழு அடக்குமுறைக்குள் தான் மக்கள் இருக்கிறார்கள்.
விசேடமாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் விசேடமாக எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் இப்பொழுது இருந்தால் நல்லா இருக்கும். இன்றைக்கு வடக்கில் பல்வேறு விதமான மோசடிகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கும். அப்ப அந்த மோசடிகள் தொடர்பாக இன்றைக்கு விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்ப அவ்வாறான விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கின்றது. தாங்களுடைய கடந்த காலத்தினுடைய தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்கின்ற பயம். அதன் காரணமாக இவர்கள் இதோ போலீஸ் அராஜகம் வந்துவிட்டது, ராணுவ அராஜகம் வந்துவிட்டது என்கின்ற கூற்றை மாத்திரம் காலா காலமாக சொல்லி தமிழ் மக்களை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்க தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள். இன்றைக்கு போதை வஸ்து கட்சியாக மாற வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன், நல்லூர் பிரதேச சபையில் என்ன நடந்திருக்கின்றது, உங்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற கிளிநொச்சி மாவட்டம் என்ன நடந்திருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார் போமிட் விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அராஜகம் என்றைக்கும் ஒரே மாதிரி பலிக்காது என்பது, அதே போன்று ஒரே மாதிரி செய்ய முடியாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். விசேடமாக நாங்கள் இந்த அவசரகால சட்டத்தை பயன்படுத்துவது எங்களுடைய அரசாங்கம் ஒரு வருடம் ஒரு வருடத்தில் இந்த தமிழ் குடிமகன் மீது இந்த அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி அவனுக்கு நிழலுக்காவது தீங்கு விளைவித்திருக்கின்றதா?
ඇමතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
கிடையாது. அதனால் நாங்கள் நாளை அப்படி செய்ய போவதும் இல்லை. தமிழ் மக்கள் எங்களுக்கே கூடுதலான வாக்களித்திருக்கின்றார்கள். அதனால் அந்த தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்கும் அல்ல, உங்களை விட எங்களுக்கு இருக்கின்றது.
ඇමතුමා, ඔබතුමාගේ කතාව අවසන් කරන්න ඇමතුමා.
அதனால் வடகிழக்கை இருக்கின்ற மக்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் இதுவரை நடத்தப்பட்டிராத பாடங்களுக்கான தொடர்புடைய அனைத்து அனைத்து விதமான பிரத்யேக வகுப்புகளும் பிரசார அலுவல்களும் இன்று நள்ளிரவிலிருந்து தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ඒ අනුව විභාග අපේක්ෂකයන් වෙනුවෙන් පවත්වනු ලබන.
அது பரீட்சை நிறைவடையும் வரை அமலில் இருக்கும். அதன்படி பரீட்சார்த்திகளுக்காக நடத்தப்படுகின்ற பிரத்யேக வகுப்புகள், பாடத்துறை சார்ந்த விரிவுரைகள், கருத்தரங்குகளும் செயல் அமர்வுகளும் எதிர்பார்க்க வினாத்தாள்களை அச்சிடுதலும் விநியோகித்தலும் என்பவை தடை செய்யப்படுகின்றன. பரீட்சை வினாத்தாள்களை ஒத்த வினாக்களை வழங்குதல் என்பதற்கான போஸ்டர்கள், பேனர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் இலத்திரனியல் அல்லது அச்சு ஊடகங்கள் மூலமாக பகிரங்கப்படுத்தப்படுவதும் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கிறது. தற்போது நடத்த எஞ்சியுள்ள பாடங்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி வரை நடத்தப்படும். அதற்காக நாடு பூராகவும் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன.
அண்மையில் எமது நாட்டில் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தத்தினால் வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முனைப்போடு செயற்பட்டு வருவதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தார்.
ආපදා බලපෑම හේතුවෙන් සිදු වූ ජීවිත හානිය මියගිය පුද්ගලයාගේ ළඟම ඥාතියා වෙත හෝ
அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து தெரிவிக்கின்ற போது, இயற்கை அனர்த்தத்தினால் உயிரிழந்த நபரின் நெருங்கிய உறவினர் மற்றும் பூரணமாக அங்கவீனமடைந்தோருக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
මේ රුපියල් කියන්නේ රජය
வீட்டை பொறுத்தவரை அது முழுமையாக சேதமடைந்திருந்தால் ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
ඒ ඉඩමේ ගේ හදා ගන්න බැරි නම් හදා ගන්න වෙනස් වුණා අවශ්‍ය.
அதேபோன்று வீட்டையும் இழந்த நிலையிலே புதிதாக வீடு ஒன்றினை அமைப்பதற்கான காணியையும் பெற்றிருக்காவிட்டால் குறித்த குடும்பத்திற்கு அரசாங்கத்தினால் காணி ஒன்றினை வழங்க முடியுமா என்பது தொடர்பிலே கருத்தில் கொள்ளப்படும்.
ඒ ඉඩමේ ගේ හදා ගන්න බැරි නම් ඉස්සෙල්ලා අපි හොයන රජ ඉඩමක් තියෙනවා කියලා. රජ ඉඩමක් තියෙනවා ලක්ෂ පනහක්. රජ ඉඩමකුත් නැත්නම් ඔහු හොයා ගන්න ඉඩමේ ලක්ෂ පනහ දක්වා මුදලක් අමුතු වශයෙන් ලබා දෙනවා.
அதற்கான வசதி இல்லாத பட்சத்திலே காணியினை கொள்வனவு செய்வதற்காக மேலதிகமாக ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
අර ලක්ෂ පනහට අමතරව. එහෙම තමයි ඉඩමට ඇඟිල්ල උපරිම ලක්ෂ සිය දක්වා යන්නේ.
எமக்கு கிடைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையிலே முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து ஐம்பத்தி ஆறு ஆகும்.
යලිත් ඒ ඉඩමේ පදිංචි විය හැකි පවුල් වලට ජනවාරි දෙවනි සතිය වෙනකොට රුපියල් ලක්ෂ පනහ ලබා දීලා නිවාස කිරීමේ ආරම්භ දැනට වාර්තා වෙලා තියෙන පූර්ණ වශයෙන් හානි නිවාස හයදාස් අපේ බලාපොරොත්තුව මේ හයදාස් කිරීමෙන් නතර වීම.
இதேவேளை குறிப்பிட்ட சில வீடுகள் முழுமையாக சேதமடையாத போதும் இந்த வீடுகள் அதி ஆபத்தான வலயங்களிலே அமைந்துள்ளதனால் அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்படுவார்கள். அந்த வகையிலே நாட்டின் அனைத்து பிரஜைகளும் நிம்மதியாக வாழ்க்கை நடாத்துவதற்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று குறிப்பிட்டார்.
පූර්ණ හානි නොවුනත් තවත් තිබෙනවා නිවාස නිර්මාණය. ඒ තැන්වල නිවාස ඉදි කරන්න.
அரசாங்க வைத்தியசாலைகளில் குருதி மாற்றூட்டல் சேவைகளை விரிவாக்குவதற்கான அரச பங்காண்மை மாதிரியை அமுலாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமர்ப்பித்த முன்மொழிவிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. எண்பது அரசாங்க வைத்தியசாலைகளில் குருதி மாற்றூட்டல் சேவைகள் நிலவிய போதிலும் அதிகரிக்கின்ற கிளினிக் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வதற்கு நிலவுகின்ற வசதிகள் போதுமானதாக இல்லை. அதன் காரணமாக சிறுநீரக நோயாளிகள் எதிர்நோக்க நேரிடுகின்ற சிரமங்களை கருத்தில் கொண்டு குருதி மாற்றூட்டல் சேவைகளை விரிவாக்க வேண்டிய அவசியம் இனம் காணப்பட்டுள்ளது.
விருத்தி செய்யப்பட்ட திரிபோசா நிகழ்ச்சி திட்டத்திற்காக உயர்தரத்தினை கொண்ட சோளத்தினை அடிப்படையாக கொண்ட உணவு தொகுதி ஒன்றினை கட்டியெழுப்புகின்ற கருத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படவிருக்கிறது. விதைப்போம் கட்டி எழுப்புவோம் என்கின்ற துணைப்பொருளிலே கருத்திட்டத்தினை அமுலாக்க உலக உணவு நிகழ்ச்சி திட்டம் கருத்திட்ட முன்மொழிவினை தயாரித்திருக்கிறது. அனுராதபுரம், மொனராகலை மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களிலே சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான ஏழாயிரத்து ஐநூறு சோள பயிர்ச்செய்கையாளர்களுக்கு நன்மைகள் உரித்தாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலப்பகுதிக்குள் இந்த கருத்திட்டம் அமுலாக்கப்பட எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்படி கருத்திட்டத்தினை அமுலாக்க கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமுதாய வலுவூட்டுகை அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே சமர்ப்பித்த முன்மொழிவிற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
செயலாற்றுகையை அடிப்படையாக கொண்ட கொடுப்பனவு முறையியலுக்கு இணங்க நோய் நிர்ணய அறிக்கைகளை பெற்றுக் கொள்கின்ற பிரதான உபகரணங்களின் சேவை அரச தனியார் பங்காண்மை மாதிரியின் கீழ் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்காக பெறுகை முறையினை கடைபிடிக்கும் பொருட்டு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதற்கான முன்மொழிவினை சமர்ப்பித்திருந்தார்.
இந்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் இடையிலே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றினை செய்து கொள்வதற்காக சமர்ப்பித்த முன்மொழிவிற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் உரித்தாயிற்று. கல்விசார் ஒத்துழைப்பு அதன் நோக்கமாகும். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இதற்கான முன்மொழிவினை சமர்ப்பித்தார். ஏற்புடைய புரிந்துணர்வு உடன்படிக்கையினை ஐந்து வருடங்களுக்காக செய்து கொள்ளவே திட்டமிடப்பட்டிருக்கிறது.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்காக வாகன இலக்க தகடுகளை அச்சிட்டு வழங்குவதற்கான போட்டி அடிப்படையிலான தேசிய பெருகை முறையின் கீழ் விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. அதற்காக நான்கு கேட்பு விலைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஐந்து வருட காலநிலைக்காக மேற்படி பெறுகையை வழங்குவதற்காக சமர்ப்பித்த முன்மொழிவிற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவே இதற்கான முன்மொழிவினை சமர்ப்பித்திருந்தார்.
அனர்த்தத்தினால் சேதமடைந்த மிளகு, கோப்பி மற்றும் ஏலச் செய்கைகளுக்கான நிவாரணங்களை வழங்குதல் தொடர்பிலே அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதன் கீழ் மீள பயிர் செய்வதற்காக ஒரு ஹெக்டேருக்கு நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உச்ச எல்லைக்கு கட்டுப்பட்டதாக கொடுப்பனவு ஒன்று வழங்கப்படவிருக்கிறது. பயிர் செய்கையின் இடைப்பட்ட இடங்களிலே பயிர் செய்யவும் மீள் செய்கைக்கும் அவசியமான கன்றுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த முன்மொழிவிற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. நாட்டின் வடக்கு, வடமத்தி, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் எதிர்வருகின்ற எட்டாம் தேதி தொடக்கம் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என்பதாக எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கிறது. வங்காள விரிகுடா கடற்பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த தாழ் வளியமுக்க நிலைமை தாளமுக்க மண்டலம் ஒன்று வரை வளர்ச்சியடைந்துள்ளமை இதற்கான காரணமாகும். கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் நுவரெலியா, மாத்தளை, பொலன்னறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் ஏறக்குறைய நூறு மில்லிமீட்டர் கனமழை பெய்யலாம். ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பிரதேசங்களிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் வேகமுடைய கடுங்காற்று வீசலாம். அவ்வேளையில் தோன்றக்கூடிய மின்னல் காரணமாக விபத்துக்களை தடுத்துக் கொள்ள அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொள்கிறது. பேருவளையிலிருந்து கொழும்பு, புத்தளம், காங்கேசந்துறை, திருகோணமலை மற்றும் பொத்துவில் ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்படையக்கூடும் என்பதோடு நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பிரதேசங்கள் ஓரளவு கொந்தளிப்படையும் என்பதாகவும் அந்த திணைக்களம் தெரிவிக்கிறது. கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்காக கட்டம் இரண்டின் கீழ் அவதானத்தோடு இருக்குமாறு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக கட்டட ஆராய்ச்சி அமைப்பு தெரிவிக்கிறது.
கட்டட ஆராய்ச்சி அமைப்பினுடைய புவிச்சரிதவியலாளர் வசந்த சேனாதீர கருத்து தெரிவிக்கின்ற போது, இதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல, பசர, பதுல்ல, வலிமட, லுணுகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் கண்டி மாவட்டத்தின் தொலுவ, மாத்தளை மாவட்டத்தின் அம்மன்கங்க கோரலே, நுவரெலியா மாவட்டத்தின் மத்துரட்ட, நில்தண்டாகின்ன, அங்குரங்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கட்டம் ஒன்றின் கீழ் விழிப்போடு இருப்ப இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே மண்சரிவு எச்சரிக்கைகளுக்கான முன் அறிகுறிகள் தோன்றியிருக்கின்றன. எனவே மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெய்கின்ற மழை வீழ்ச்சியிலே படிப்படியான அதிகரிப்பு ஏற்பட்டால் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவித்தார். பதுளை மாவட்டத்தில் பெய்து வருகின்ற மிகையான மழை காரணமாக உல்ஹிட்டிய ரத்கிந்த மகாவலி நீர்த்தேக்கத்தின் ஏழு வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. அதன் மூலமாக ஒரு செக்கருக்கு நூற்றி இருபத்தைந்து கன அடி நீர் உல்ஹிட்டிய ஓயவிற்கு விடுவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வென்னப்புவ வாய்க்கால் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற திரவம் ஒன்றை பருகியதன் பின்னர் ஐவர் உயிரிழந்துள்ளார்கள். மோசமான நிலையில் உள்ள மேலும் இருவர் சிகிச்சைக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். வென்னப்புவ போலீஸ் பிரிவைச் சேர்ந்த வாய்க்கால் பிரதேசத்தில் தொழில் புரிந்து கொண்டிருந்த குழுவினரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள். சட்டவிரோத மதுபானம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற திரவத்தை அருந்தியதன் பின்னர் மூவர் தங்கியிருந்த வீட்டிற்குள்ளேயே உயிரிழந்திருந்ததோடு இனி இருவரும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்கள். சட்டவிரோத மதுபானத்தை விற்பனை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற பெண் ஒருவர் வென்னப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புதுவருடம் பிறந்ததும் இந்நாட்டின் சுற்றுலா கைத்தொழில் ஒரு புத்தெழுச்சியினை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்நாட்டு சுற்றாடலின் வரப்பினை அனுபவிக்க பெரும் திரளான வெளிநாட்டவர்கள் வந்து கொண்டிருப்பதோடு பின்னவல சுற்றுலா வலயத்தினை போன்று இந்நாட்டின் பல முதன்மை சுற்றுலா வலயங்கள் உல்லாச பயணிகளினால் நிரம்பி வழிகின்றன. பின்னவல யானைகள் காப்பகத்தினை கண்டுகளிக்க இந்நாட்களில் குழுக்களாக வெளிநாட்டவர்கள் வருகை தருவதனை பரவலாக காணக்கூடியதாக உள்ளதென்றே எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கிறார். அவ்விதமாக வருகை தருகின்ற உல்லாச பயணிகளின் மனங்களை கொள்ளை கொள்ளுகின்ற பிரதானமான விடயமாக அமைவது மகா ஓயவிற்கு சென்று யானைகளை நீராட்டுகின்ற பணியில் பங்கேற்பதாகும். பின்னவல யானைகள் காப்பக பழக்கப்பட்ட யானைகளை ஈடுபடுத்தி யானை பராமரிப்பாளர்களின் மேற்பார்வையின் கீழேயே உல்லாச பயணிகளுக்கு இந்த தனித்துவமான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நீராட்டப்பட்ட யானைகளுக்கு காப்பகத்திற்குள் கனி வகைகளை உணவாக கொடுக்கவும் வெளிநாட்டவர்கள் விசேட விருப்பம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். உணவாட்டுன கரையோர பரப்பினை உள்ளிட்ட காலி பிரதேசத்தினைச் சேர்ந்த பல சுற்றுலா பயணிகள் நிலையங்களும் இந்நாட்களிலே வெளிநாட்டு உல்லாச பயணிகளினால் நிரம்பி வழிகிறது.
මේ විට විදේශීය සංචාරකයින්ගෙන් පිරී ගොස් තිබෙනවා.
Don't forget to spend at least three or four nights on uh, Unawatuna area.
It's one of our favorite countries in the world. You should come here. The people are very nice, very friendly. It's amazing.
I like to stay in Sri Lanka. We visit Sri Lanka three or four times in a year, and uh, this is one of the beautiful place in the world.
Invite uh, our friends uh, to Sri Lanka. We came with friends here, so come here and enjoy Sri Lanka.
இயற்கை அனர்த்தம் காரணமாக கடுமையாக சேதமடைந்த பல ரயில் மார்க்கங்கள் மீள திருத்தியமைக்கப்பட்டுள்ளன. அல்ல ஒடிசி சுற்றுலா ரயிலும் பிரதி புதன்கிழமைகளிலே சேவையில் ஈடுபடவிருக்கிறது. மேலும் பல ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய கருத்து தெரிவிக்கின்ற போது, இந்த வாரத்தில் நாங்கள் மேலும் சில ரயில்களை சேவையிலே இணைத்துக் கொள்ளவிருக்கிறோம். புலத்திசி கடுகதி ரயில் சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அது கொழும்பிலிருந்து வெள்ளிக்கிழமை புறப்பட்டுச் சென்று ஞாயிற்றுக்கிழமை மீள திரும்பவிருக்கிறது. மேலும் அல்ல ஒடிசி ரயிலானது புதன்கிழமையிலே மாத்திரம் பயணத்தில் ஈடுபடவுள்ளது. அதேபோன்று பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து வசதியினை கருத்தில் கொண்டு வத்தேகம, ஹட்டன், நாவலப்பிட்டி வரையான ரயில் சேவையிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்தார்.
வெனிசுலாவின் நடப்பு நிலைமை பற்றி இலங்கை அரசாங்கம் மிகுந்த கவனத்தோடு இருப்பதாகவும் அதனை கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருப்பதாகவும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்தல் ஒன்றை விடுத்து தெரிவித்துள்ளது. உலக சமாதானத்தையும் நாடொன்றின் சுயாதீன தன்மையை பாதுகாப்பதற்காகவும் சர்வதேச சமவாயங்களுக்கு அமைவாக செயலாற்ற வேண்டியதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டுகின்ற அந்த அறிவித்தலில் ஏனைய நாடுகளின் தன்னாதிக்கத்தை மதித்தல் மற்றும் சிக்கல்களை அமைதி வழியில் தீர்த்துக் கொள்ளல் அத்தியாவசியமானது என்பது வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெனிசுலா மக்களின் பாதுகாப்பு மற்றும் பிராந்தியத்தின் அமைதிக்காக குரல் கொடுக்கின்ற இலங்கை மேலோங்கியுள்ள நிலைமையை தனித்து பேச்சுவார்த்தை மூலமாக அமைதி வழி தீர்விற்கு வர முன்னுரிமை அளிக்குமாறு அனைத்து தரப்பினர்களிடமும் வேண்டுகோள் விடுப்பதாகவும் அந்த அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீர்மானகரமான தருணத்தில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை போன்ற நிறுவனங்கள் இது சம்பந்தமாக கவனம் செலுத்தி தீர்வொன்றினை பெற்றுக் கொடுக்க இடையீடு செய்ய வேண்டும் என்றும் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு அந்த அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது. ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதி வாய்ந்த குஷ் போதைப் பொருள் தொகையோடு வெளிநாட்டு பயணிகள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்கத் திணைக்களத்தின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டார்கள். விமான நிலையத்தில் இதுவரை கைப்பற்றப்பட்ட அதிகளவு பெறுமதி வாய்ந்த போதைப்பொருள் தொகையாக இது கருதப்படுகின்றது. உள்நுழையும் முனையத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர்கள் இந்தியா மும்பை நகரை சேர்ந்தவர்கள். இவர்களில் இரண்டு பெண்களும் உள்ளடங்குகின்றார்கள். குறித்த பெண்கள் மும்பை நகரில் பணிபுரியும் ஆசிரியர்களாவர் என்று தெரிய வந்துள்ளது.
குடும்ப பிணக்கொன்று முற்றியதனால் ஒரே குடும்பத்தின் தாய், தந்தை மற்றும் மகள் உயிரிழந்த கவலைக்கிடமான செய்தியொன்று இன்று கலன் பிந்துனுவ படிக்காராமடுவ பிரதேசத்திலே பதிவாகி இருக்கிறது. தனது மனைவியோடு பிரச்சனையை ஏற்படுத்திக் கொண்ட ஒருவர் இன்று அதிகாலை தனது வீட்டுக்கு தீ வைத்தமை காரணமாக இந்த துர்ப்பாக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சம்பவத்திலே கடுமையான சூட்டு காயங்களுக்குள்ளான தனது மனைவியும் பதிமூன்று வயதுடைய மகளும் அவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். பதினைந்து வயதுடைய மற்றும் ஒரு மகளும் இருபது வயதுடைய மகனும் பாட்டியும் சூட்டு காயங்களுடன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
நிந்தவூர் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நிந்தவூர் மூன்றாம் நான்காம் குறுக்கு தெரு வீதிகள் ஒரு கோடி ரூபாய் செலவில் மிக நீண்ட நாட்களுக்கு பின் புதிதாக காப்பட்டிடப்பட்டது. திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அபிவிருத்தி குழுவின் தலைவருமான அபுபக்கர் ஆதம்பாவாவின் முயற்சியினால் இந்த செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த வீதியானது ஐநூறு மீட்டர் நீளமும் ஆறு மீட்டர் அகலமும் கொண்டதாக அமைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட செயலாளர் சிந்தக அபேவிக்ரம, தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டார்கள்.
இனி அபிவிருத்தி தொடர்பான செய்திகள் அடுத்து.
අම්පාර දිස්ත්‍රික්කයේ හුලං.
அம்பாறை மாவட்டத்தின் ஹுலங்னுக கிராமத்திலே நீண்ட காலமாக பழுதடைந்த நிலையில் இருந்த வீதியொன்றினை கான்கிரீட் பரப்பி அபிவிருத்தி செய்தல் அண்மையிலே ஆரம்பிக்கப்பட்டது. இது ஹுலங்னுக வித்தியாலயத்தின் மருங்கிலே உள்ள வீதியாகும். இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணத்தொகை ஐம்பது லட்சம் ரூபாவாகும். அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பிரியந்த திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் இத்தருணத்திலே பங்கேற்றிருந்தார்கள். சமுதாய வலுவூட்டுகை நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வலிமட பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பதினோரு குடும்பங்களுக்கு நேற்று விவசாய உபகரணங்கள் உள்ளிட்ட பண்டங்கள் வழங்கப்பட்டன. மேற்படி பிரதேச செயலகத்திலேயே இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. சுய தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்காக அவசியமான பண்டங்களும் இவற்றில் அடங்கின. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் அதற்காக ஒதுக்கியுள்ள பணத்தொகை எட்டு லட்சம் ரூபாவாகும். காப்பட் பரப்பி அபிவிருத்தி செய்யப்பட்ட மாத்தளை கியூல உல்பத்து பிற்றிய வீதி அண்மையிலே மக்கள் மயப்படுத்தப்பட்டது. ராத்தொட்ட ஓவல பொல்வத்த வீதியும் காப்பட் பரப்பி அபிவிருத்தி செய்தல் நேற்று தொடங்கப்பட்டது. பிரதி அமைச்சர் கமகெதிர திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் இந்த தருணத்திலே பங்கேற்றிருந்தார்கள். ஹிங்குராங்கொட பிரதேச சபை ஆளுகை பிரதேசத்தின் முன்னூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குகின்ற நிகழ்ச்சியொன்று அண்மையிலே ஆரம்பிக்கப்பட்டது. செலவிடப்படுகின்ற பணத்தொகை முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாவாகும்.
மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகத்தை தடுக்கும் விசேட செயல் திட்டம் கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் திணைக்களத்தினால் இன்று முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வருண ஜெயசுந்தரவின் வழிகாட்டுதலில் சரோஜா சிறுவர் பாதுகாப்பு எனும் விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இத்திட்டத்திற்கு அமைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆதரவற்ற நிலையில் வறுமை கோட்டின் கீழ் கல்வியினை தொடர முடியாமல் வாழ்கின்ற மாணவர்களின் கல்வியினை மேம்படுத்துவதற்காக தெரிவு செய்யப்பட்ட நூற்று ஐம்பது மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராக குரல் கொடுங்கள் எனும் விழிப்புணர்வு தொடர்பாக ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டார்கள்.
இனி மேலும் சில உள்நாட்டுச் செய்திகள். திட்டமிடப்பட்ட குற்றச்செயல் கும்பல் அங்கத்தவர் ஒருவர் கழுபோவில பிரதேசத்திலே நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் விசேட அதிரடி படையினரே இந்த கைதினை செய்திருக்கிறார்கள். சந்தேக நபரிடமிருந்து இரண்டு சுடுபடைக்கலன்களும் ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் இயக்க நிலையிலே உள்ள தோட்டாக்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திட்டமிட்ட குற்றச்செயல் கும்பல் அங்கத்தவராகிய அதிகாரியே சமந்த என்பவருக்கு நெருக்கமானவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்தத்திற்கு இலக்காகிய பொலன்னறுவை மாவட்டத்தின் நான்கு கிராமிய பாடசாலைகளைச் சேர்ந்த இருநூறு மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்குகின்ற வைபவம் நேற்று மன்னம்பிட்டிய சிங்கள மகா வித்தியாலயத்திலே இடம்பெற்றது. பொலன்னறுவை பொது வைத்தியசாலையின் நிபுணத்துவ மருத்துவர்கள் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தார்கள். பன்னல கட்டுக்கம்பல பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் பணியாட் தொகுதியினரின் பிள்ளைகளுக்காக பாடசாலை உபகரணங்களை வழங்குகின்ற நிகழ்ச்சி ஒன்று நேற்று நடைபெற்றது. இதன்போது நூற்றி இருபது பிள்ளைகளுக்காக நூ பாடசாலை புத்தகங்கள் வழங்கப்பட்டன. பிரஜாசக்தி வறுமையினை ஒழித்து கட்டுவதற்கான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டான திம்பிரிகஸ் கட்டுவ சமுதாய அபிவிருத்தி சபைகளின் தலைவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். வெனிசுலாவின் முன்னாள் உப ஜனாதிபதி டெல்சி ராட்ரிகஸ் அந்நாட்டின் இடைக்கால அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக நேற்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
தேசிய கழகத்தின் தலைவர் ஜார்ஜ் ராட்ரிகஸின் முன்னிலையிலேயே இந்த பதவி பிரமாணம் இடம்பெற்றது. வெனிசுலாவின் முன்னாள் தலைவர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க ராணுவ நடவடிக்கை ஒன்றின் போது கைது செய்யப்பட்டதன் பின்னர் மன்ஹாட்டன் பெடரல் நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்பட்டு குற்றப்பகர்வு கையளிக்கப்பட்டிருக்கிறது. தனது நாட்டின் வீரர்கள் இருவரான நிக்கோலஸ் மதுரோ மற்றும் சிலியா புளோரஸ் அமெரிக்காவினால் கடத்தப்பட்டு பணைய கைதிகளாக வைக்கப்பட்டிருப்பதாக பதவி பிரமாண வைபவத்திலே உரையாற்றுகையிலே டெஸ்லி ரோட்ரிகஸ் தெரிவித்தார். நாட்டின் உறுதி நிலைக்கும் சமாதானத்திற்கும் ஏற்பட்டுள்ள இந்த படுமோசமான அச்சுறுத்தலின் மத்தியிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் பொருளாதார பிரிவுகளும் ஒருவர் போன்று ஐக்கியப்பட்டு வெனிசுலாவினை முன்னோக்கி கொண்டு செல்ல அர்ப்பணிப்போடு செயலாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். வெனிசுலா தலைவர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்பட்டதன் பின்னர் தான் நேர்மையான சரியான ஒருவர் என்றே நியூயார்க் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். தற்போதுதான் தான் கடத்தப்பட்ட ஜனாதிபதி ஒருவர் மற்றும் யுத்த கைதி என்கின்ற நிலையினை அடைந்திருப்பதாக கூறி முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்தார். கடந்த சனிக்கிழமை கர்கஸ் நகரிலே மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் பின்னர் நிக்கோலஸ் மதுரோவும் அவருடைய மனைவியான சிலியா புளோரஸும் கைது செய்யப்பட்டு நேற்று நியூயார்க் நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்பட்டார்கள். இருபத்தைந்து வருடங்களாக பாரிய அளவிலான போதைப்பொருள் வியாபாரத்தினை பேணி வந்தமை மற்றும் பயங்கரவாத குழுக்களோடு தொடர்புகளை பேணி வந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்திலே கருத்து தெரிவித்த அறுபத்தி மூன்று வயதுடைய மதுரோ மொழிபெயர்ப்பாளரின் உதவியோடு வழக்கு விசாரணையிலே தோற்றினார். அவருடைய மனைவியான சிலியா புளோரஸும் நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்பட்டதோடு அவர் மீது முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்தார். மதுரோவும் அவருடைய குடும்பத்தவர்களும் தமது அரசியல் அதிகாரத்தினை துஷ்பிரயோகம் செய்து கொலம்பியாவிலும் மெக்சிகோவிலும் போதைப்பொருள் கும்பல்களுக்கு ஒத்தாசை புரிந்ததாக அமெரிக்க அரசாங்கம் குற்றம் சுமத்துகிறது. அத்தோடு சட்டவிரோத ஆயுத பாவனை சம்பந்தமாகவும் அவர்களுக்கு எதிராக குற்ற பகர்வு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன்னாதிக்கமுடைய நாடொன்றின் தலைவரை பலவந்தமாக கைது செய்யவை சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்பதாக மதுரோவின் சட்டத்தரணிகள் வாதம் செய்கிறார்கள். இந்த வழக்கையும் ஏனைய சாதாரண குற்றவியல் வழக்கொன்றை போன்று சான்றுகளை அடிப்படையாக கொண்டு விசாரிக்கப்படுவதாக அமெரிக்க சட்ட அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். தற்போது பிணை கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை என்பதனால் மதுரோவும் அவருடைய மனைவியும் அமெரிக்க சிறைச்சாலையிலே இருப்பதோடு வழக்கு மார்ச் பதினேழாம் தேதி மீண்டும் அழைப்பிக்கப்படவிருக்கிறது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவை நேற்று இது சம்பந்தமாக கலந்துரையாடியதோடு அதன் போது அவர்களின் கருத்துக்களும் நிலைப்பாடுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இந்த சம்பவமானது சர்வதேச உறவுகளுக்கு பயங்கரமான முன்னுதாரணமாக அமையும் என்று தெரிவிக்கிறார். மற்றொரு நாட்டிற்கு எதிராக அதிகாரத்தினை பிரயோகிக்கையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டிய சட்டங்கள் பற்றி கவனம் செலுத்தப்படவில்லை என்பதையும் அவர் தெரிவிக்கிறார். ஐக்கிய நாடுகளின் அமெரிக்க தூதுவர் மைக்கேல் வோல்ஸ் இது வெறுமனே வெனிசுலாவுடனான யுத்தம் ஒன்று போதைப் பொருட்களுக்கு எதிராக சட்டத்தை அமுலாக்குவதாகவே அமைகிறது என்று கூறியிருக்கிறார். ஐக்கிய நாடுகளின் வெனிசுலா தூதுவர் சாமுவேல் மொன்காடா இந்த சம்பவம் அரசு தலைவர் ஒருவரை அபகரித்து சென்றமைக்காக எடுத்து காட்டாக அமைவதோடு அமெரிக்காவுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாதுகாப்பு பேரவையிடம் வேண்டுகோள் விடுத்தார். எந்த ஒரு நாடும் மற்றொரு நாட்டின் தன்னாதிக்கத்தினை இவ்விதமாக மீற முடியாது என்பதாக சீனா தெரிவித்திருக்கிறது. உலகின் எந்த ஒரு நாட்டினதும் தலைவர் ஒருவரை குற்றச்செயல் புரிந்த ஒருவராக பெயர் குறிக்கவோ வேறொரு நாட்டின் தன்னாதிக்கத்தினை மீறி நடவடிக்கைகளை மேற்கொள்ளவோ எவருக்குமே உரிமை கிடையாது என்று ஐக்கிய நாடுகளின் ரஷ்ய தூதுவர் வசிலி நெபென்சியா தெரிவித்துள்ளார்.
நடப்பு யுத்த நிறுத்தத்திற்கு இடையில் தேசிய எல்லையூடாக இடம்பெற்ற தாக்குதல் ஒரு தற்செயல் நிகழ்வென்று கம்போடிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இரு நாடுகளுக்கும் இடையில் கருத்து முரண்பாட்டிற்குரிய தேசிய எல்லை வரையம் மீது மேற்கொள்ளப்பட்ட மோட்டார் தாக்குதலில் தமது சிப்பாய் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தாய்லாந்து ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தின் இறுதிப்பகுதியில் தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட புதிய யுத்த நிறுத்தம் இன்னமும் அமலில் உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான தேசிய எல்லை பிரதேசத்தின் மீது இன்று முற்பகல் வேளையில் குண்டுவீச்சினை நடத்தியதன் மூலம் நடப்பு யுத்த நிறுத்தத்தை கம்போடியா மீறியுள்ளதாக தாய்லாந்து ராணுவம் குற்றம் சுமத்துகின்றது. கருத்து முரண்பாட்டிற்குரிய தேசிய எல்லை வரையம் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் தற்செயலாக இடம்பெற்றது என்றே கம்போடிய அதிகாரிகள் வலியுறுத்துகின்றார்கள். தேசிய எல்லை பிரதேசத்தில் நிலை கொண்டுள்ள தாய்லாந்து ராணுவ பிரிவு கம்போடியாவிற்கு அபாய எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்செயலாகவேனும் தாக்குதல் ஒன்று இடம்பெற்றால் தமது நாட்டின் பாதுகாப்பு கருதி பதிலடி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று தாய்லாந்து ராணுவம் கம்போடியாவிற்கு அறிவித்துள்ளது.
இஸ்ரேல் ராணுவம் லெபனானின் கிழக்கு மற்றும் தெற்கு பிரதேசத்தினைச் சேர்ந்த பல கிராமங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்புகளின் இலக்குகளை குறிவைத்தே தாக்குதல் மேற்கொண்டதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவுகள் லெபனானின் பல்வேறு பிரதேசங்களை இலக்காக கொண்டுள்ளதோடு மக்களை அந்த பிரதேசங்களிலே இருந்து அகன்று செல்லுமாறு எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஒரு சில பிரதேசங்களிலிருந்து மக்கள் தப்பியோடியதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இனம் கண்ட இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் ட்ரோன் மற்றும் குண்டு தாக்குதல்களை நடாத்துதல் கடந்த நாட்களிலே தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டன. கிழக்கு லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கின் பல்வேறு கிராமங்களுக்கும் தெற்கு கஃபார் பிரதேசத்தின் பல கிராமங்களுக்கும் இஸ்ரேலால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பெரும் தொகையான உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக லெபனான் அரசாங்கம் தெரிவிக்கிறது.
இனி விளையாட்டுச் செய்திகள். ஆசிய உள்ளக மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டித் தொடரில் பங்கேற்கின்ற இலங்கை அணியை தெரிவு செய்வதற்கான போட்டிகள் அண்மையில் கொழும்பில் நடைபெற்றன.
போட்டித் தொடர் சீனாவில் நடத்தப்பட இருக்கிறது. ஆசிய உள்ளக மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டித் தொடர் பன்னிரண்டாவது தடவையாக இம்முறை நடத்தப்படுகிறது. கொழும்பு சுகததாச மற்றும் தியகம மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய விளையாட்டரங்குகளிலேயே தேர்வுக்கான போட்டிகள் நடைபெற்றன. ஓட்டப் போட்டிகள் மற்றும் குண்டெறிதலுக்கான தேர்வுப் போட்டிகள் சுகததாச விளையாட்டரங்கிலே நடைபெற்றதோடு பாய்தல் போட்டிகளுக்கான தேர்வுகள் தியகமவில் நடத்தப்பட்டன. ஆசிய உள்ளக மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டித் தொடர் பிப்ரவரி ஆறாம் தேதி தொடக்கம் எட்டாம் தேதி வரை நடத்தப்படவிருக்கிறது. கழகங்களுக்கு இடையிலான பி தொகுதியின் மூன்று நாள் கிரிக்கெட் போட்டித் தொடரிலே செபஸ்டியன் நைட்ஸ் அணியோடு இடம்பெற்ற போட்டியிலே எஸ் எஸ் சி அணி வெற்றி பெற்றது. மேல் மாகாண உதைபந்தாட்ட சாம்பியன் தொடரிலே பத்தொன்பது வயதுக்குட்பட்ட தொகுதியிலே சாண்டர்ஸ் அணி சாம்பியன் கிண்ணத்தை வென்றெடுத்தது. இறுதிப் போட்டியிலே ஹமீடியன்ஸ் அணியினை இருபத்தி இரண்டிற்கு ஒன்று என்கின்ற கோல் கணக்கிலே தோற்கடித்ததன் மூலமே அந்த அணி வெற்றியினை பதிவு செய்தது. இறுதிப் போட்டி கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் நடைபெற்றது.
සෙබස්ටියන් නයිට්ස් කණ්ඩායම දෙවැනි.
கழகங்களுக்கு இடையிலான பி தொகுதியின் மூன்று நாள் கிரிக்கெட் மேல் மாகாண உதைப்பந்தாட்ட சாம்பியன் தொடரிலே பத்தொன்பது வயதுக்குட்பட்ட தொகுதியில் சாம்பியன் கிண்ணத்தினை சோண்டஸ் அணி வென்றெடுத்தது. இறுதிப் போட்டியிலே ஹமீடியன்ஸ் அணியினை இரண்டுக்கு ஒன்று என்கின்ற கோல் கணக்கிலே தோற்கடித்ததன் மூலம் அந்த அணி வெற்றியினை பதிவு செய்தது. இறுதிப் போட்டி கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. இத்துடன் தேசிய தொலைக்காட்சியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளை இரவு ஏழு மணிக்கு எதிர்பாருங்கள்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV யூடியூப் வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம். வணக்கம்.
வணக்கம்.